தமிழ்நாட்டில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்குமா? அதாவது ஒரு 10 சென்டிமீட்டர்லேருந்து 15 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே சில மாவட்டங்களில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் கடந்த சில நாட்களாக பதிவானதை நம்ம பார்த்தோம். தொடர்ந்து இனி வரும் நாட்களிலும் இன்னும் நிறைய மாவட்டங்களில் மழை வாய்ப்பு காத்திருக்கு. ஒரே நாளில் எல்லா மாவட்டத்திலையும் மழை தீவிரமாகலை அப்படின்னாலுமே கூட வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக ஒவ்வொரு மாவட்டமாக நமக்கு மழை பொழிவும் தீவிரமடையும். குறிப்பாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தென் மாவட்டத்தில் கணிசமாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. இது சாதாரணமான ஒரு மழை பொழிவு, இது ஒரு ஆரம்ப மழையாக தான் பார்க்கப்படுது. இன்னும் நமக்கு மிக கனமழை முடிவடையில கண்டிப்பாக அடுத்த சுற்று மழை பொழிவுல ரொம்பவே தீவிரமாக இருக்க போகுது. எந்த தேதியில் அடுத்தடுத்த கனமழை வரும் அப்படிங்கிறதெல்லாம் மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாருமே மறக்காம அந்த லைக் பட்டன் மறக்காம கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதிதாக நிறைய பேர் பார்க்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தமிழகத்தில் நவம்பர் 11ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை அடுத்த சுற்று கனமழை பொறுத்தவரை ரொம்ப தீவிரமா இருக்கும். ஏன்னா இப்போ நமக்கு மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் மிதமான மழையும் கனமழையுமாக, அதிலும் குறிப்பா டெல்டா மற்றும் தென் கடலோர பகுதிகளில் ஆங்காங்கே சில இடத்துல மட்டும் மழை பெய்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்னும் நிறைய இடங்கள்ல மழை தொடங்காத ஒரு சூழ்நிலை. அடுத்த சுற்று மழை பொழிவு நவம்பர் 11ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரை மீண்டும் கனமழை பொறுத்தவரை ரொம்பவே தீவிரமா இருக்கும். இந்த நாட்கள்ல தான் நம்ம தென் மாவட்டங்களிலும் மிக கனமழையும் பார்க்க போறோம். நவம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் பகுதியாக தமிழகத்தில் விட்டு விட்டு மிதமான மழை மற்றும் கனமழையாக ஏதாச்சும் ஒரு சில இடத்துல பகுதியாக தான் இருக்கும். நவம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் எல்லா பகுதிகளிலுமே கனமழை இருக்குமா அப்படின்னா, அதாவது நாளைய தினங்கள் வரை எல்லா இடங்களிலுமே கனமழை பெய்யுமானா கண்டிப்பாக இருக்காது. ஏதோ ஒரு சில மாவட்டங்கள் ஒரு சில பகுதிகளில் மட்டும் மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுக்கும். அதிலும் குறிப்பாக வட தமிழ்நாடு, அது நம்ம மிக முக்கியமாக நம்ம சொல்லி ஆகணும். வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அநேக இடங்கள் மிதமான மழை மற்றும் கனமழையாக ஓரிரு இடங்கள் மட்டுமே நமக்கு எதிர்பார்க்க முடியும். பெரும்பாலும் வானம் மேகமூட்டம், பகல் நேரங்களில் வெயில் காணப்படும். எங்க நமக்கு மிக கனமழை, அதாவது ஒரு 10லிருந்து 15 சென்டிமீட்டர் மழை எங்க பதிவாகும் அப்படின்னா தென் மாவட்டங்கள்ல தான் இந்த மிக கனமழையானது நம்ம எதிர்பார்க்கிறோம். எப்பொழுது முதல் அப்படின்னா 11ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் கனமழையானது வலுவாக பதிவாக போகுது. குறிப்பா இந்த 3 மாவட்டங்கள்ல 100% மிக கனமழை கண்டிப்பா பெய்யும். எந்தெந்த மாவட்டங்கள்னு பார்க்கலாம். ஒருவேளை நீங்க வானிலை அறிக்கை கேட்கிற இந்த நேரத்துல வேணா மழை இல்லாம வெயிலா இருக்கலாம் அல்லது வானம் மேகமூட்டமாக இருக்கலாம். ஆனால் இந்த 3 மாவட்டங்கள்ல மழை பொழிவுங்கிறது சொன்ன தேதியில 11லேருந்து 15க்குள்ள தென் மாவட்டத்துல நிறைய இடங்கள்ல மிக கனமழையும் கண்டிப்பா பதிவாகும். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடுமையான மழை பொழிவு காத்திருக்கு. இன்றும் நாளையும் மிதமான மழை எதிர்பாருங்க. வரும் நாட்கள் மிக கனமழையாக வலுப்பெறும். தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், சாத்தான்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருச்செந்தூர், காயல்பட்டினம், நாசரேத்து, குறும்பூர், கோவில்பட்டி போன்ற இடங்கள், அநேக இடங்கள், அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அநேக இடங்களும், திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி, வள்ளியூர், பாளையங்கோட்டை, கயத்தாறு இது போன்ற பல இடங்கள், காக்காட்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டம் முழுவதுமாக பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய இந்த ஒரு வாரத்திற்கு மழை ரொம்பவே தீவிரமாக இருக்க போகுது. அதனால மழையெல்லாம் நமக்கு இருக்காது அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இனிமே தான் நமக்கு மழையினுடைய தீவிரம் தென் மாவட்டத்தில் ரொம்ப அதிகமாக பெய்ய போகுது. அப்போ மற்ற மாவட்டங்களில் மழையே வராதாங்க தென் மாவட்டங்களில் அப்படின்னா Madurai, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இந்த 4 மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக மழையே பெய்யாமலாம் போயிடாது. ஓரளவு மிதமான மழை மற்றும் கனமழையாக எதிர்பார்க்க முடியும். Madurai, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களில் பரவலாக மழை பொழிவு தீவிரமடையும். அடுத்ததாக நமக்கு வட தமிழக கடலோர மாவட்டங்கள், இங்கே தான் நமக்கு மழை ரொம்ப குறைவாக இருக்கு. இந்த மாத கடைசியில ஒரு வலுவான நிகழ்வு ஒன்று வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். சென்னைக்கும் குறிப்பாக நாகைக்கும் இடையே கரை கடப்பதற்கான வாய்ப்பு, அதிக வாய்ப்புகள் இந்த புயலுக்கு உண்டு. அதனால தொடர்ந்து தீவிர கண்காணிக்கப்பட்டு வருது. நவம்பர் 25ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 3க்குள்ள இந்த காலகட்டங்களில் ஒரு வலுவான நிகழ்வு குறிப்பாக தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் இந்த புயல் பொறுத்த வரைக்கும் உருவாகலாம் என்ற எதிர்பார்ப்பு இருக்கு. தொடர்ந்து பார்ப்போம். அடுத்தடுத்த நாட்கள்ல மழைன்னு எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப குறைவு. நவம்பர் 20 வரைக்கும் வட தமிழ்நாட்டில் மழை ரொம்ப குறைவு. அப்படியே வந்தாலும் மிதமான மழையாக தான் இருக்குமே தவிர வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை இருக்காது அப்படிங்கிறதையும் நம்ம தெரியப்படுத்திடுறோம். Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை பொறுத்தவரை உள் மாவட்டங்களாகட்டும், அதே மாதிரி கடலோர மாவட்டங்களாகட்டும், இந்த எல்லா பகுதிகளிலும் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகுதியாக மட்டுமே ஒரு மிதமான மழை அல்லது ஓரிரு இடங்களில் கனமழையாக இருக்கலாம். மற்றபடி எல்லா இடங்களுக்கும் 100% மழை தீவிரம் இருக்காது. டெல்டா மாவட்டங்கள் மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட இடங்களிலும் பகலில் வெயிலும் மாலையில் வான மேகமூட்டமும் வருகிற நவம்பர் 11 முதல் 15 வரை இருக்கக்கூடிய நாட்களில் லேசானது முதல் மிதமான மழை வரை எதிர்பார்க்க முடியும். டெல்டா மாவட்டத்தில் பகுதியாக இப்போ புதுக்கோட்டை மாவட்டம்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓரளவுக்கு ஆங்காங்கே கனமழை அப்படிங்கிறது பெய்ய ஆரம்பிக்கும். புதுக்கோட்டை, திருச்சி, அதை தொடர்ந்து அரியலூர், பெரம்பலூர், திருவாரூர், தஞ்சாவூர்னுடைய தெற்கு பகுதிகள், நாகப்பட்டினம் போன்ற இடங்கள் எல்லாமே பரவலாக லேசான மற்றும் மிதமான மழையாக மட்டும் எதிர்பாருங்க. மற்றபடி ரொம்ப தீவிரமான மிக கனமழை, அதி கனமழை எதுவும் இல்லை. இந்த மாத இறுதியில வரக்கூடிய சென்யார் புயல் காரணமாக வேணா தமிழகத்தில் அதிக மழை வாய்ப்பு கடலோரத்தில் எதிர்பார்க்க முடியும். வட தமிழக உள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி இது போன்ற அநேக இடங்கள் பெரும்பாலான வட தமிழக உள் மாவட்டத்திலும் மழை தீவிரம் குறைந்து வானம் மேகமூட்டமாகவே இருக்கும். பெரிதளவில் மழை எதிர்பார்க்க வேண்டாம். ரொம்ப அதிகமாக கனமழை வரப்போகுது போல அப்படின்லாம் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. உள் மாவட்டங்கள் மழை ரொம்ப குறைவு. எப்போ நமக்கு வந்து மிக கனமழை அல்லது அதி கனமழை ரொம்ப தீவிரமாக ஒரு 10 சென்டிமீட்டர் 15 சென்டிமீட்டருக்கு மேலே மழை வரும்னா இந்த சென்யார் புயல் பொறுத்த வரைக்கும் மாத இறுதியில் உருவாகி குறிப்பாக வட தமிழகத்தில் கரையை கடந்து உள் மாவட்டத்தின் வழியாக பயணிக்கும் போது மட்டும்தான் அதிக மழை கிடைக்குமே தவிர அது வரைக்கும் அதிகாலை பனிப்பொழிவு மற்றும் பகல் மற்றும் மாலை நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் மட்டுமே கணிசமாக தொடர்ந்து காணப்படும் வட தமிழக உள் மாவட்டத்தில். அதனால அடுத்த புயல் சின்னம்னு எடுத்து பார்த்தா நவம்பர் கடைசி தான். அதுக்கு முன்னாடி எந்த புயலும் தமிழ்நாட்டில் வர வாய்ப்பில்லை. ஒருவேளை பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், அதுக்கப்புறம் தென்சீன கடல் பகுதியெல்லாம் அடுத்தடுத்த புயல் உருவாகிட்டே இருக்கலாமே தவிர தமிழ்நாட்டிற்கு எந்த புயலும் வரப்போறதில்லை நவம்பர் 20, 25 வரைக்கும். அந்த நவம்பர் 25க்கு அப்புறமா தான் ஒரு வலுவான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் உருவாகி நவம்பர் 28, 29, 30, டிசம்பர் 1, 2 ஆகிய தேதிகளில் வலுவான மழையாக தொடர்ந்து நமக்கு வந்து தீவிரமடையும். அதனால மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் இனி வரும் நாட்கள்ல மழை பொழிவை நம்ம பார்க்க முடியும். ஒரு சில இடங்கள்ல கனமழை பெய்தாலும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் நவம்பர் 11 முதல் 15 வரை தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் எதிர்பார்க்க முடியும். ஆகவே தொடர்ந்து நீங்க லைக் பண்ணுங்க. ஒவ்வொரு மாவட்டமாக நம்ம வானிலை அறிக்கையில கேட்டிருக்கிறோம். ஆகவே ஒவ்வொரு மாவட்டத்திலும் எப்பொழுது நமக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கு, தற்போதைய நிலவரப்படி இன்றும் நாளையும் மழை வருமா அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவுபடுத்தி சொல்லிட்டோம். அதனால சொல்லியிருக்கக்கூடிய தேதிகளில் மட்டும் மழை எதிர்பாருங்க. நிச்சயம் இந்த புயல் பொறுத்தவரை எத்தனை கிலோமீட்டர் வேகத்துல தாக்கும், தமிழகத்துல எந்த இடத்துல கரையை கிடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இனி வரக்கூடிய நாட்கள் நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.